பாலாவி
பாலமே ஆ
ஐயனே பாலாபிஷேகம்
அம்மா
பழனியே. முருகனும் பாலாபி சேகமான் பழனியிலை பழனியே. முருகனும் பாலாபி சேகமான் பழனியிலை. முருகன் பண்டர வேடங்கள் குலத்தறிய ஐயனே பண்டர வேடம்மா கழுகுமாலை கழுகுமாலை பழனி மாலை.
பாலாபிஷேகம் பழனியிலே ஐயனே பாலால் அபிஷேகம் பழனியிலே பழனியிலே பண்டார வேடம்மா குலத்தறிய ஐயனே பண்டார வேடம்மா குலத்தறிய.
முருகன் தேனாபிஷேகம்
ஆமா
முருகன் தேனாபி சேகமாம் திருச்செந்தூரில்.
திருச்செந்தூரு
முருகன் இங்கர வேடங்கள் குலத்தறிய ஐயனே இங்கர வீடம்மா கழுகுமாலை கழுகுமாலை பழனி மாலை.
தேனால் அபிஷேகம் திருச்செந்தூரு ஐயனே தேனால் அபிஷேகம் திருச்செந்தூரு தெய்வகடாட்சமா கழுகுமலை தெய்வகடாட்சமா கழுகுமலை
இந்த ஊரை காக்கின்ற
ஊரை காக்கின்ற
விநாயகர் மூர்த்தியே உன்னையடி பறந்து தானாவதி. இந்த ஊரை காக்கின்ற தெய்வங்களே
தெய்வங்களோ
ஈஸ்வரியே
ஈஸ்வரியே
எந்தெந்த இந்த உரை காக்கின்ற தெய்வங்களே,
தெய்வங்களா,
உன்னை அடி பாரந்தன் தானாபாதி பிள்ளை, உன்னை அடி பணந்தேன் தானாபதி
இந்த ஊரை காண்கின்ற தெய்வங்களே ஐயா, உங்களை நம்பினா இந்த நேரம் இந்த ஊரை காண்கின்ற தெய்வங்களா, உங்களை வணங்கினோம் இந்த நேரம்.
கூடியிருக்கின்ற இங்கு கூடியிருக்கின்ற பெரியார்களே,
தெய்வங்களே,
தாய்மார்களே, இளைஞர்களே, ஈமான்களே, கும்பிட்டடி பாரந்தன் தானாபாதி பிள்ளை, கும்பிட்டடி பணந்தேன் தானாபதி.
கூடியிருக்கின்ற பெரியவர்கள் பாதத்தை கும்பிட்டு நான் பணிந்தேன் தானாவதி.
கல்லான கோட்டைகள் வேண்டாம் என்று முள்ளிலம் கோட்டை கட்டி ஆண்டாதேவி
உனக்கு கல்லால கோட்டைகள் வேண்டாம் என்று உள்ளினால் கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம்.
காத்தது காத்தாயே சக்காதேவி, கடைசி வரைக்குமே கண்பாரம்மா.
காத்தது காத்தாயே சக்கதேவி தாயே, கடைசி வரையிலும் கண்பரம்மா.
எட்டு திசையும் பா தினாறு கோணலும் கட்டிய ரசங்கம் ஆண்டீவான்.
எட்டு திசையும் பதினாறு கோணமும் கட்டி அரசாண்டார் கட்டபொம்மன்.
நான் உந்தன் உயரை சிறையில் வைத்து உலகம் முழுவதும் சுட்டிவான்.
உத்தல் பேரை நான் சீரசில் வைத்து உலகம் முழுவதும் நான் சுத்தி வாரேன். கொலை செய்து பாடகர்கள் ஓடி வாரேன். கும்பங்களை கொலை செய்து பாடகர்கள் ஓடி வாரேன். ஓடி வாரேன் தானாவதி கட்டபிரான் தானாவதி. பாடல்களை கொலை செய்து பாடகர்கள் ஓடி வாரேன். கும்பங்களை கொலை செய்து எலும்பா திண்டா அப்புறம் ஏப்பம் தானே வரும். அது பாஞ்சா வாங்கிக்க.
முன்னோர் காலத்து கட்ட மூத்திரையும் வடக்கை கொத்தப்படை சேர்த்துவிட்டு தென்னாடு வாஞ்சாங்குச்சி வந்து விட்டார்கள். அவர்களுக்கு சட்டிப்படை பெட்டிப்படை ஆர் மனதிப்பாளையங்கள் பொன்மல் தடுக்கு தொப்பல மகன் நான் தான். கட்டப்பமார் எட்டப்பமார்களும் ஒரமனை பிறந்தவர்கள், மன்னாதி மன்னர்களும் மண்டியிட்டு வருகின்றார்கள். இந்த கட்டம் மட்டும் வரிகள் தடுக்கிறார்கள், கொடுக்க மறுக்க சொல்லி இந்த எட்டாவது எட்டப்பன் லண்டனுக்கு லெட்டர் அனுப்பிட்டார்கள். அது மத்தமல் எங்களை நாடு நாடாக சுற்று பணமும் சதியமான திட்டத்தை கூறினார்கள். பத்தான் ராமரார் மீட்டை கலைத்து என் வரி கொடுக்கிறான், என் மண்பை கேட்கிறான் கேட்டார்கள் என் மன்னரிடம். அதற்கு என் மன்னர்கள் என்ன தெரிவித்தார்கள்? வானம் முழுகிறது, போய் வேறு மக்கள் வேறுட நிலத்தில் சிந்தப்படுவார்கள், உங்களுக்கு ஏன் கொடுக்க மண்ணு கிஸ்தி சொன்னவுடனே கட்டப்பன் மன்னர்களை தவிர வத்த பேசி மிந்திய பெற்று விட்டார்கள். பக்கத்தில் மாத்திரை காசு கொடுத்து கன்னியாகுமரி வரையும் அன்னமுடி தொட்டகளை அன்னமுடி தொட்டவனை கையை துண்டித்து சொல்லி துண்டித்து விட்டார்கள். பத்தான் நாங்கள் ஆள் கோத்தியாக ஆள்க்கு ஒரு மாமா மாறிவிட்டோம். என்னை மேறி மாறியும் அப்படி இருவரும், ஆமா இருவரும் ஒரு பக்கத்தில் வைத்துட்டார்கள். அப்படி சீக்கிரம் கூப்பிடுமா? என் மகன் நாள் குறிக்க வேண்டும், சீக்கிரமா எதிர்பார்க்க வேண்டும். அப்படி யாரு உள்ள ஐயோ உள்ளேயே கிடக்கிறியே.
அறிவு கட்டவன்.
வாயா
ஐயா
வாயா,
என்ன வேலை பார்க்குறாங்க?
எந்த மூலையில இருக்கிற நீ?
கொள்ளு வைடாண்டா புல்லு வைக்கிறேன், புல்லு வைடாண்டா கொல்ல வச்சுக்கிறியான்.
ஐயா அரமனை கலக்கப்பல
அதை தூக்கி அங்க வைக்கிறேன், இதை தூக்கி இங்க வைக்கிறியான்.
எந்த தெருவில் நிற்கிறீர்கள்?
என்ன வேலை பார்க்குறாங்க?
முள்ளுப்பட்டி முத்தமனாக்கிறேன்.
பூரா வெறும் களவாணி பயலா இருக்காங்க.
ஐயா
ஐயாக்க பைய, அருப்பா பைய.
ஓஹோ, வார்கள் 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 முள்ளுப்பட்டி முத்தமனாக்கிறே.
அரமனையில ஒரு அரமனையில ஒருத்தன் கூட ஒரு வேலை செய்யறான்ல, ஒரு வேலையும் செய்யறாங்க இல்லை.
எவேமே இடைக்கு பழக்க பேசுறீர்கள்.
பூரா ஐயாக்க பைய.
ஐயாக்கனாய் எந்த தெருவில் நிற்கிற பேசுறாய்?
செல்லேடி அடிக்கணும். அடே அப்பா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா.
வார்கள் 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 முள்ளுப்பட்டி முத்தமனாக்கிறே.
நேரத்துல வந்துட்டீங்களா?
அவன் யார் எனக்கு பழக்க வார்த்தை கேட்கப்படுவான்? என்ன வைத்து தெரிவித்தார்கள்? அவன் யார் அவன்?
வெள்ளண்டி அவன் கிடியட்டியே கிடியட்டியே அவன் தான் பெரிய மரசோதரிக்கு கொள்ளு வைடாண்டி.
எவனே? ஆஹா ஐயா, நீங்க எல்லாம் ஒரு முள்ளுப்பட்டி முத்தப்பனாக்கியர்கள், முன்னூறு பேத்து படைத்தலைவர் தானே.
ஆமா ஆமா.
ஐயா குரலை பார்த்து என்ன ஐயா சத்தம் கேட்கறது மாதிரி அந்த குரலை பார்த்து கூட நீ வரக்கூடாது. என்ன வார்த்தைகள் இடைக்கு விளக்கு வார்த்தை தெரிவித்தார்கள்? என்ன அர்த்தங்கள் என்ன? ஏ வந்த வழியாக என்ன வார்த்தை தெரிவித்தீர்கள்? என்னையா தெரிவித்த நீ?
என்ன சொன்னா?
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
ஆ
கணக்கு பிள்ளை வாருங்கள் ஐயா கூப்பிடுங்களே. ஒரு மரியாதைகள் அரண்மனை கணக்கு வந்திருக்குன்னு கொஞ்சம் கூட அங்கே என்ன வார்த்தை தெரிவித்தீர்கள்?
ஆ
அவன் யார் கெடுகட்டின்ற அவரே எனக்கு அவர் எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்குறது இல்லையா ஐயா?
அதான் நான் கிடியட்டி அவங்க.
என்னையே யாரா தானியா?
ஐயா, உங்களை நான் வஞ்சனா?
இப்போ யார் பேசுனாலும் உங்களை பேசுனா அர்த்தம்? எடக்கு மடக்கு வார்த்தைகள் என்ன தெரிவித்தீர்கள்?
உ உங்களை நான் பேசுனேனா?
ஆஹா,
ஏன் இவ்வளோ கோபம் கோபிக்கிறீங்க?
இல்லை என்ன என் வார்த்தையால் தடமாட்ட தெரிவித்தீர்கள்?
என்ன எரிச்சப்பட சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமா, என்ன தெரிவித்த நீ வார்த்தை?
என்ன என்ன உங்கள் என்ன?
அந்த வந்த வழியாக என்ன வார்த்தை தெரிவித்தீர்கள்? ஒரு முள்ளுப்பட்டி முத்தப்பநாயக்கர் முந்நூறு பேர்த்து படைத்தலைவர் நீங்கெல்லாம் படைத்தலைவர் மொதப்பட்டம் ஐயா உங்களுக்கு.
ஆ அம்மா, இல்லைன்னு யார் சொன்னது? யார் இல்லைன்னு யார் சொன்னது?
அதற்காக வந்த வழியாக அவங்க கிருட்டு நாய்க்கர் கல்லாணிப்பை ஐயோக்கப்படுவேன்.
ஆ
என்ன யாரவே செய்கிற பொறுமையா சொல்லுங்கள்.
ஒரு வேலையும் செய்கிறாங்கல்ல. அறிவு அறிவு வெட்டவ அறிவு வெட்டவைய அறிவு வெட்டவே ஒரு வேலையும் செய்கிறாங்கல்ல.
ஒரு வேலையை ஒரு பொறுமை பாருங்கள், அந்த வேலையை பொறுமை பாருங்கள் அப்படின்னு சொல்லுங்க. அப்படி பேசுனா எப்படியா பாப்பானி ஐயா? கோவம் தானே முன்னுக்கு வரும் நீங்க பேசுற வார்த்தைக்கு.
அரமனை அரமனையில் என்னையவே வேலை பார்க்க வைக்கிறாங்க.
உங்களவா?
ஆ
சரி ஒருங்க, நான் நீ ஒரு ஒருத்தர் ஒரு பார்த்துக்கிட்டு நிற்க வேண்டியானே இருக்கட்டும், என்ன செய்கிறார்கள் அப்படின்னு பார்த்துட்டு நிற்கணும்.
இவங்க எதுக்கு இருக்கிறாங்க அரமனையில்? பூரா பூரா ஐயோ பூரா அயோக்கிய பைய, பூரா அருப்பா பையங்க.
அக்குறமா பேசினதாக வேலையை பார்க்க மாட்டார்கள். அப்படியா மாத்துறாங்க. அற்பா பையங்களா?
ஆமாம், அவங்க தான் சொரிஞ்சு திருடுறாங்க.
ஏன் சொரிஞ்சிட்டு நீங்க சொரிஞ்சிட்டீங்களா? ஓஹோ, ஏ
அதை தூக்கி அங்கே வைக்கிறியா, இதை தூக்கி இங்கே வைக்கிறியா, ஒரு வேலையும் செய்கிறாங்க இல்லை.
சரி, யார் அவரு?
நான் கிடியட்டிதான் அவனை வஞ்சிக்கிருந்தேன்.
ஓஹோ, வார்கள் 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 வார்கள்.
நீ நீங்கள் அந்த நேரம் என்னை கூப்பிட்ருக்கீங்க, நான் அவங்கள வஞ்சிக்கிருக்க, நீங்கள் என்னை கூப்பிட்டுக்கிருக்க, அந்த சத்தம் உங்கள் காதில் விழுக, நீங்கள் நம்மளை தான் போட்டுக்கிட்டு வஞ்சிக்கிட்டு வர்றாரு போல.
முள்ளுப்பட்டி மொத்தமனாக்கிறே. ஓஹோ, ம், ஆஹா, ஆ, நம்மளை போட்டுக்கிட்டா
இல்லை நம்மளை போய்தான் வஞ்சிட்டு வர்றாரு போல
காட்டுல கொஞ்சமா கேட்க இழத்த குரலாரு ஐயா குரல் தனியா நீங்க நினைக்கணும், நாங்க உங்களை நினைக்க மாட்டோம்.
அப்படி அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க. நான்
சரி, இவருடைய இவருடைய வயசு இவ்வளதே, இவருடைய பொறுப்பில் பற்றி ஓடு ஓடும் போல அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிடுவோம்.
ஐயா
ஐயா பற்றியா வேகமா பாரு, எப்படி கூட கட்டிங் போட்டு பாருவோம், அதனால பேசியாராரு அப்படின்னு நினச்சிருப்போம்.
நீ என்ன கேட்டீங்க?
ஆமா, அரண்மனையில் நீங்கள் தானியா நீங்கள் தானியா போதையில் உண்டனா இருக்க படிக்கிறீங்க
என்னை அந்த காலத்தில் ஏரியா கட்ட அந்த காலத்தில் ஏரியா கட்டிங்க.
அந்த காலத்துலையா இருக்கிற மது அடிக்க அழிக்காமையா இருப்பீங்க?
ஆ ஆ நீங்கள் நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
வீரம் புரிந்தவர்களா நீங்க? ஆ ஐயா சைவ கணக்கப்பிள்ளை அந்த தெருவுக்கன்ற போய் கவிச்சின்ற இடமத்தை தொட மாட்டானியா?
நீங்கள் அதை அதை மட்டும் ஒரு ஓரமாக அதை மட்டும் ஒரு ஓரமாக சொல்லிடுவீங்க.
நோ நோ, சைவ சைவ கணக்கு சைவ கணக்கு சைவம் தானியா, தெருவுக்கே போக மாட்டேனியா?
நாங்கள் நாங்கள் சைவம் நாங்கள் சைவம் சைவம் சைவம்னு தான் உள்ளே போய் பூரா நண்டு நார்த்தாங்க நண்டு மீன் ஆ எல்லாம் போய் திண்டுட்டு திரிறீங்க.
ஐ யார பச்சி போய ஐயா சிச்சி நோ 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 நோ.
ஆ
அந்த தெருவின்றி கவிச்சின்ற இடத்துக்கு போய் பொறுப்பா போக மாட்டேன்.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
ஜைவ கணக்கு நலமாக இருக்கிறார்கள்.
நல்லா இருக்கீங்களா?
ம், எல்லாம் நலமாக இருக்கிறார்கள்.
வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? பிள்ளைகளாம் நல்லா இருக்காங்களா?
யார் பிள்ளை?
உங்கள் பிள்ளை சம்சாரம் நல்லா இருக்காங்களா?
நலமா இருக்கிறார்கள். என்னது
சம்சாரம்
கூட என்ன சொன்னீங்க? முத நம் சம்சாரம்
சம் சம்சாரம் நல்லா இருக்காங்களான்னு தான் கேட்டேன்.
உங்க சம்சாரம் நலமா இருக்கிறார்கள் கேளுங்க. அதுக்கு சம்சாரம்னா என்ன? யாரு உலகம்புறம் சம்சாரமே இருக்கேன், உங்க சம்சாரம் அப்படின்னு சொல்லுங்க.
இப்போ யார் இங்கே இருக்கிறது? யார் யார் இருக்கிறான்?
நம்ம என்ன உங்க சம்சாரம் நம் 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 உண்டோ நம்ம என்ன அர்த்தங்கள்? முதல் என்ன இருத்தீங்க நம் அப்படின்னு நீங்க கவனத்தோட இருக்கணும் ஐயா, தெரியுமா?
நீங்கள் நான் நீங்கள் நான் தான் நீங்கள் நான் தானே அரண்மனையில் நீங்கள் நான் தானே அரண்மனையில் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இருந்தாலும் உங்க சம்சாரம் நலமா இருக்கிறார்களா?
இப்போ உங்கள் சம்சாரம் நல்லா இருக்காங்க, பெரியம்மா நல்லா இருக்காங்க, உங்கள் அம்மா நல்லா இருக்காங்களா?
ஆ, நலமா இருக்கார்கள். யார் பெரியம்மா? ஓஹோ, அதான் நலமா இருக்கார்கள். ம்.
ஐயா இப்போ எங்கேருந்து வர்றீங்க?
நான் ஓட்டப்பிளத்து கரசக்குட்ட நூற்றி பத்தப்பட்ட நெல்லைகளாம் சேகரித்து ஒப்படைத்து உங்களை பார்த்து வந்து போ வந்துருவாளான்னு வந்திருக்கேன்.
ஆ ம் ம்
உங்கள் தலைமையில் கல்யாணம் கல்யாணம் என் மகன்களை சிறப்பாக நடத்த வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமாம்
உங்கள் தலைமையில் நடத்த வேண்டும். நீங்கள் தானே முக்கிய முக்கியமான ஆளு. உங்களை முன்னுக்க வச்சா நீங்கள் குத்தணும்.
ஆமாம்.
அதே உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் முன்னுக்கு என்னையும் முன்னுக்கு வச்சுக்கிட்டு தான் குத்தணும்.
இல்லை உங்களை பச்சத்தே முன்னுக்க அவங்க பாதுகாப்புக்காக.
ஆ என்ன இன்னைக்கு வா இன்னைக்கு வார்த்தையில் ஒரு மாதிரியா வருது.
மா இல்லை இல்லை உங்களை வச்சு தானே முன்னுக்க குத்தணும். அப்புறம் நீங்கள் என்ன, நீங்கள் படைத்தலைவர் இல்லையா?
அது அது உண்மைதான். ஆமாம் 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 ஆமாம்.
ஆ அதுக்கு தக்கன போய்க்கணும்ல.
எங்களை வச்சுக்கிட்டு தான் குத்தணும்.
ஆ உங்களை வச்சுக்கிட்டு இல்லை, உங்களுக்கு முன்ன உங்கள் மடியில் வச்சு குத்த மாட்டான்.
எங்கள் முன்ன எங்கள் முன்னாடி குத்தணும், எங்கள் முன்னாடி காது குத்தணும்.
அதுக்கு அதுக்கு மா இருக்குங்க உங்கள் தலைமை.
நாங்கள் குத்திக்கு இருக்கும்போது நீங்கள் பார்க்கணும் எப்படி குத்துறாங்கன்னு.
ஆறு அப்போ நீங்கள் அப்பயும் கூட்டியாருங்களே காது குத்த?
ஆ
என்னுடைய மகன் கல்யாணத்துக்கு தனியாக காது குத்த போகிறேன். அப்போ நீங்களும் காது குத்த போகிறீங்களா அந்த இடத்துக்கு?
ம் இல்லையா?
அப்போ நீங்கள் இரட்டை பரப்பாக தானே வர்றீங்க.
உங்கள் மகனுக்கு யார் காது குத்துறது?
ஏன் அவர் மாமன் என் மைத்தினர்கள், என் மைத்தினர் இருக்காருக்கல, அவங்க சாப்பிடுவாங்க, அவங்க ஊற்றுவாங்கல்ல.
ஆ மை மைத்துனதா காது ஊற்றுவார்?
ஆமாம், அவர் மாமா மாப்பிள்ளை மச்சிங்க இருக்காங்கல்ல.
ஆச்சாரி காது ஊற்றுவாரியா?
ஏய் இருக்கட்டுமையா, அவங்க மடியில் தானே இருக்கணும்.
ஆ ஆ
ஆசை சும்மா குத்துவாரா, நோ நட்டம் வீட்டு குத்துவாரா?
அப்போ குத்தும்போது நீங்கள் அப்போ குத்தும்போது நீங்கள் பார்க்கணும்ல எப்படி குத்துறாங்கன்னு.
மாமன் மடியில் வச்சா தானே குத்த முடியும். ஆறு நான் என் ஓரங்கட்டு விட இருப்பேன், பார்ப்பேன். நீ ஐயா இருப்பேன், நீங்கள் தான் பார்க்க பாருயா பார்க்க வேண்டும்.
ஆ சரி ஐயா, இப்போ எங்கேருந்து வர்றீங்க?
ஏ நான் ஓட்டப்பிளாரத்தில் வர்றேன்.
எங்கேருந்து?
ஓட்டப்பிளாரத்தில் கசக்கட்டம் சென்று வருகிறேன். உங்களை ஆதரிச்சாக போவோம்.
ஓட்டப்படாதுன்னு வர்றீங்க?
ஆமா, வந்தவழியாக சாரட்டு வண்டியில் வந்துகிட்டு இருந்தேன்.
நடந்த வந்தியே? வண்டி என்னாச்சு?
யாரில் சாரல் விழுந்து பள்ளம் தெரியாம இருந்தது.
ஆ ஆ வண்டியை ஓரத்தில் நிப்பாட்டிட்டீங்க.
ஓரங்கட்டி நிப்பாட்டி வந்திருக்கேன் ஐயா. ஆமா ஆமா ஐயா.
மேடு வெள்ளமாக இருக்குமே. வண்டியில் வந்தால் வண்டி குடம் தூக்கி விட்டுரும்.
<laughs>
நம்ம குடம் தூக்கி விட்டால் கீழே விழுந்துருவோம். கீழே விழுந்தோம்னா குண்டி அடி வெட்டு போகும் அப்படின்னு நினச்சி,
எதிர்ப்பாக முதல்ல குண்டி அடிக்கணும்னு நினைக்கிறீங்க ஐயா? ஏ
இல்லை அப்படின்னு நினச்சி வண்டியை நிப்பாட்டிட்டு வந்துட்டீங்க. ஓரம் கட்டிட்டு ஓரம் கட்டிட்டு வந்துட்டீங்க.
ஆமா, பள்ளம் தெரியாதுல. ஆ ஐயா ஒரே கணக்கப்பல மட்டும் தானே வருங்க, பக்கத்துனாக வர வர ஆறு இருப்பாங்களா ஐயா?
சரி.
ஜாரண்ட் வண்டி வண்டி வண்டியில் பள்ளம் தெரிஞ்சுட்டா ஒத்தியா தூக்கி தூக்கி விட்டுருன்னு.
ஆ
அதனால ஓரம் கட்டி நிப்பாட்டி வந்திருக்கேன் ஐயா.
ஆமாங்கய்யா. ம் ஐயா நீங்கள் விவரமானவர்கள, அதனால் அப்படித்தான் ஜீவிங்க.
சரி இருக்கட்டும் அதெல்லாம். சரி,
நம்ம நெல் வாங்க போன இடத்துல எவ்வளோ மரியாதை.
பிரமமாக மரியாதைகள் ஐயா பார்த்து வாங்கள் உட்காருங்கள்.
ஆ ஆ
அவர்கள் வரவேற்புல பிரமம் கொடுத்தார்கள். உங்களுக்கு கொடுத்தார்களா?
ஆ நீங்கள் ப நீங்கள் படித்தவங்க, நாங்கள் படிக்காதவங்க.
ஐயா கணக்கப்பிள்ளைய படித்தவர்களுக்கும் படிக்காத வித்தியாசம் இருக்கு. ஆமாள்.
ஐயாவை பார்த்த உடனே ஐயா வாங்க, அந்த மண்டபத்தில் உட்காருங்க, இந்த மண்டபத்தில் உட்காருங்க, அப்படி உட்காருங்க, இப்படி உட்காருங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க.
ம் ஓஹோ பிரமாதம். எப்படி பிரமாதம்? என்ன எண்ணம் கொண்டு என்ன அந்த கவிச்சியை தானே புலங்குற? இதை சாப்பிட அர்த்தம் மரியாதைகள். அதை சாப்பிட்றீங்களா இதை சாப்பிட்றீங்களா?
இல்லைங்கய்யா,
பிரமாதம் வர வரப்பல பிரமாதம் இருந்தது ஐயாவுக்கு.
இங்கிட்டும் சாப்பாடு வச்சுருந்தாங்க, இங்கிட்டும் சாப்பாடு வச்சுருந்தாங்க.
ஆமாள். எப்படி?
அதோ அதை சாப்பிடுங்க, அப்புறம் இதை சாப்பிடுங்க அப்படின்னு எவ்வளோ மரியாதை.
ஆஹா பிரமமாக. ம் நீங்க படிக்காதவர்கள் ஐயா அரமண கணக்கப்பள்ளி அன்னைக்கு பட்ட படித்தவர்கள் இல்லையா?
ஏன் அந்த மரியாதை எங்களுக்கு இல்லை? ஆ ஆ ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், நீ கோச்சிக்கிற கூடாது.
சொல்லுங்கள், என்ன கோபம்
உங்களுக்கும் உங்கள் சம்சாரத்துக்கும் ஒரு சின்ன சண்டை வரும் வீட்டில்.
சம்சாரத்துக்குமா?
வீட்டில் சண்டை வரும்.
ஓஹோ ஒரு சின்ன உதாரணத்துக்காக சொல்றீங்க.
ஆமாம், சோற்றுல உப்பு போட்டது சரியில்லை, குழம்பு ஆக்குனது சரியில்லை, அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஒரு சண்டை வரும்.
சரி. ஆஹ ஐயா இருக்க பொறு சரி, என்ன செய்வீர்கள்?
அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? உங்களுக்கு கோவம் வரும்.
கோபமா?
கோவம் வந்தால் நீங்கள் அடிக்க மாட்டீங்க.
ஆமா.
தெருவில் சண்டை போடுவீங்களா?
ஆ தெரிவிக்க போக மாட்டோம்.
ஆ, தெருவில் சண்டை போட்டால் என்ன ஐயா படித்தவர் இப்படி சண்டை போட்டுக்கிருக்காருன்னு நாலு பேர் பார்த்து மூணு பேர் எச்சியக்காரி கீழே துப்பிட்டு போயிடுவாங்க.
ஏ ஓஹோ சரி சரி. எங்க எங்க எங்க
கீழே துப்பிடுவாங்க.
இழப்பமா பேசுவார்கள். இவருடைய இவருடைய பகுசி பட்டானே அப்படின்னு நினைப்பார்கள்.
ஆமாம், அதனால என்ன செய்வீங்க?
ம் ஆமாம்.
ஆமாம், இந்த சண்டையை வெளியே போடாமல் நாலு செவத்துக்குள்ளே, ஆமாம்,
நாலு செவத்துக்குள்ளையா? ஏ ஏ என்ன மனுஷன் என்ன கொண்டு போய் நாலு செவத்துக்குள்ள சொல்ற?
நாலு சுவருக்குள்ளே,
வீட்டுக்குள்ளன்னு சொல்லுங்க, என்ன செவருன்றீர்கள்?
நாலு செவர் இருந்தால் தாயா வீடு.
இருந்தாலும் வீடு இருந்தாலும் இருக்கீங்க நாலு செவத்துக்குள்ள.
என்ன நாலு செவர் இல்லாமல் வீடு ஆகுமா? நாலு பக்கம் செவரு வச்சு சென்ட்ரிங் போட்டால் தான் செவரு வீடு, இல்லைன்னா வெறும் செவரு தான்.
ஆஹா ம் ஆமா.
அப்போ நாலு செவத்துக்குள்ளே உங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிருவீங்க. என்ன என்னய்யா அடிச்சு கிடப்பீங்க?
என்ன வார்த்தை தெரிகிறது? ஆஹா சரி.
நாங்கள் அப்படி கிடையாது. ஏன்னா படிக்காதவங்க காடு வரைக்கும் தோட்டம் துறைக்கும் வேலைக்கு போவோம்.
ஆ ஆஹா
அந்த இடத்துல எனக்கு என் பொண்டாட்டிக்கும் சண்டை வந்துடும்.
ம்
சண்டை வந்தால் அங்கனக்குள்ளே நடு காட்டுக்குள்ளே தூக்கி போட்டு அடிச்சுக்கிறது. சண்டை வந்தாயா?
பொறுமை இல்லாமல் அடித்து பொறுமை வந்தால் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், வேலை விட்டுட்டு வீட்டுக்கு வருவான்.
ஆ
நான் குளிச்சுட்டு வரேன், போய் சோறாக்கிட்டுவேன்.
ஆஹா
ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு போகிறேன், நீயும் வாயா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தள்ளுவோம் அடுப்பில் தீ ஆ அப்படின்னு சொல்லி ஆ அந்த இடத்துல எனக்கு கோவம் வந்துடும்.
என்னத்த தீ ஒற்றுமை, உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை. நீங்க தள்ளினா அவங்க தள்ளுறது, நாங்க தள்ளுறது. ஆ சரி.
ஆம்பளை பார்த்து அடுப்பு தீ சொல்ல சொல்லி கூப்பிடுறடி அப்படின்னு சொல்லி கோவம் வந்துடும்.
ஆ ஆ
அங்கனக்குள்ள தூக்கி போட்டு நடு ரோட்டில் அடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஐயே என்னையா வைக்கிறையே?
சண்டை வந்தோடனே நீங்கள் அப்படி கிடையாது.
பொறுமாமா பிரமாதம்.
நீங்கள் சாதாரண படி படித்தவங்களா? அந்த அடே அப்பா, நீங்கள் எவ்வளோ படி படிச்சிருக்கீங்க, இந்த நாட்டுக்கே தெரியும்.
எப்படி ஐயா? நல்ல வாழ்த்து சொல்லுங்கள்.
கட்டபொம்மன் கோட்டையில் கணக்கு புள்ள வேலை பார்க்குறாருன்னா இந்த நாட்டுக்கே தெரியும், இந்த ஊருக்கே தெரியும், இந்த உலகத்துக்கே தெரியும்.
கோட்டையில அரமனை கலக்கப்பு நாடு எங்கும் புகழ். ஆமையா வாழ்த்தி பேசுங்க.
நீங்கள் யார்? நீங்கள் அந்த காலத்து ஒம்பது.
என்ன ஐயா நல்லா வாழ்த்தி சொல்லுங்க. அதுக்கு பெரிய ஒன்பது நேரத்தையே பெரிய ஒன்பது நேரத்துங்க. ஒன்பது வகுப்புண்டா அன்னைக்குள்ள பெரியவர்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஏட்டு படிப்பு, எழுத்து படிப்பு
ஏட்டு படிப்புகள். ஏட்டுனா தெரியுமாய்யா? பனை ஓலை நாள் புறா படிப்புகள் அன்றைக்கு எழுத்தானால் எழுதி படித்தார்கள்.
அந்த காலத்தில் குத்தி குத்தி.
ஆமா.
ஆ ஆ
இன்றைக்கு என்ன தெரியுமா? நிலத்தை வித்தோட பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள்.
இன்னைக்கு ஆ
ஆமால் ஆடு மாட்டை கூட வித்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள்.
ஆ ஆ
அன்றாட விளைச்சல தானியங்கள் அதை வித்து காலேஜ் காலை மாநிலங்கள் படிக்க வைக்கிறாங்க.
உண்மை உண்மை உண்மை.
ஆனா படிப்பு இல்லை.
ஆ
இன்றைக்கு ஒரு ஆட்கள் செல்போன்ற காலமாகி போச்சு. அதற்காக ரொம்ப இழப்ப இயக்கப்படும்.
ஆ
என்ன ஐயாவுடைய பெருமை என்ன?
பரவாயில்ல ஐயா.
ஐயா ம் சீக்கிரம்.
ஐயா, வெறும் பேச்சா பேசிக்கிட்டு கூடாது.
ஆமா.
நெல் வாங்க போன விவரத்தை பெரிய மராசா சின்ன மராசா கேட்டாங்க.
ஆக சீக்கிரம் மன்னர்களை எதிர்பார்க்க வேண்டும். மன்னர் எதிர்பார்க்க வேண்டும்.
உங்களுடைய வரவை எதிர்பார்த்துக்கு இருக்காங்க.
பிரமமாக என் மேல் கோமா இருக்கார்களா?
வாங்க மகாராசாவை போய் சந்திப்போம். இல்லை இல்லை, உங்கள் வரவை எதிர்பார்த்துக்கு இருக்காங்க.
ஏ சரி, அழைத்த குரல் தரேன்.
ஆமாம்,
பாயாசம் தான் அப்பளப்பு அப்பளப்புல பாயாசம். சீக்கிரம் செல்ல வேண்டும்.
பிரமாதம்யா பிரமாதம்யா பிரமாதம்யா.
எப்ப வருவீரே?
எப்ப வருவீர வருவீரன்று மந்திரி எப்ப வருவீர வருவீரன்று
யா
தானாவதி எதிர்பார்த்து நிற்கின்றோம் நாம் அண்ணன் தம்பி, நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம் நாம் அண்ணன் தம்பி.
ஓட்ட பிடாரமா தானாவதி பிள்ளை
அவதி பிள்ளை
ஓடி வருவீரையா பிள்ளை மகனே. ஐயா நீ எப்ப வருவீரே வருவீரன்று
வருவீரன்று
எதிர்பார்த்திருக்கின்றோம் அண்ணன் தம்பி ஐயா, எதிர்பார்த்திருக்கின்றோம் அண்ணன் தம்பி.
எப்ப வருவீரே
எப்ப வருவீரே
வருவீர்கள்? நீங்கள் எப்ப வருவீர்கள் வருவீர்கள் என்று
வருவீர் என்று
வழிபாத்துணைக்கின்ற தானாவாதி பிள்ளை, வழிபாத்துணைக்கின்ற தானாபதி.
மங்காத மந்திரிய தாங்கள் மங்களமாகவே வாழ்விரையா. மங்காத செல்வங்கள் பெருகும் ஐயா, தாங்கள் மங்காத செல்வங்கள் பெருகும் ஐயா.
ஐயா நீங்கார கட்டு நல்லே பம்முசமே கணக்கு வேலை வாக்கும் தானாவதி. ஐயா எப்ப வருவாரு வருவார் என்று எதிர்பார்த்திருக்கின்றோம் அண்ணன் தம்பி ஐயா, எதிர்பார்த்திருக்கின்றோம் அண்ணன் தம்பி.
கோடியின் நல்ல சரணம் செய்த உங்கள் கோடியின் நல்ல சரணம் செய்தே பாண்டியரே
சரணம் செய்தேன் மன்னவரே
இளையவரே.
மகாராஜா.
உங்கள் கொடியில் நல்லனா தரணம் செய்தே கும்பிட்டடி பாடுந்தன் தானாபாதி பிள்ளை கும்பிட்டடி பணந்தே தானாவதி.
சின்னக்கு நாட்டில
சின்ன கிணற்றிலே
சின்னக்கு நாட்டில தலைமுழுகி சிங்கரமாகவே நடந்து வாரி
வருஷ கணக்குமே வருஷ கணக்குகள் பார்ப்பவரே அல்லவரே மிக நல்லவரே.
எட்டு லட்சம் அங்கே எட்டு லட்சம் காணி பத்து லட்சம் கோடி ஏழு கொடுத்தன பிள்ளை மார்கள்.
யாற்று கணக்குமே தாங்கள் யாற்று கணக்குகள் பார்த்தவரே எங்கும் புகழ் பெற்ற தானாவதி.
நூற்றி எட்டு போனவன் கட்டியரா சார்ந்தவர் என்கிறவி.
கொடியும் தடியும் புலிமர நாட்டினா கொண்டு மக்கா வெட்டி
கையாளா
அந்நிய தாங்கிலனை
ஆத்தூர் அல்லாஜ இரண்டு பேரா அண்ணன் கம்பெடுத்தார் ஆயிரம் வெற்றிடுவார் வெள்ளைகளை வெளியேறி
அந்நிய தாங்கிலனை அரைவிளக்க பிறந்தவனா ஆத்துரா மல்லாச்சவி பாண்டிய தேவாரை பாண்டிய தேவாரை கொண்டதினால் பாஞ்சைக்கு ஆபத்து நேர்ந்ததையா.
அந்த பாண்டிய தவற கொண்டாதார வாஞ்சைக்கு மக்கடி வந்திடாது.
வேளாண்டி வீராணையை கொண்டதினால் ஐயாரி வேளாண்டி வீராணையை கொண்டதினால் விளைவந்து நேரும் ஐயா என்ன செய்வோம்?
ஏழாண்டு வீரர் கொண்டாதார எங்களுக்கு மக்கடி வந்திடாது.
வெள்ளைகளை வெளியேறி நமக்கு வரும் அரமணிக்கு ஆனந்த கம்பெடுத்தார்
அந்நிய தாங்கிலனை ஆத்தூர மல்லாச்சவி அனந்தமி கம்பெடுத்தார். வருக வருக வாருக மந்திரியாரே,
மோசம்.
பிரபு என்ன
வாருங்கள். தாங்கள் நலமாக இருக்கின்றீர்களா?
நலமா இருக்க பிரபு?
மந்திரியாரே, தாங்கள் யாவேரும் போகும்பொழுது என்ன தெரிவித்து அனுப்பின மன்னன் பேர் வரும்.
பிரபு தெரிவிங்கள் பிரபு.
மட்டிக்கு நெல் கல்கள் கொடுத்தால் வாங்கி வாரம் இல்லை என்றால் திரும்பி வாழ்ந்தால் தெரிவித்தேன் தவிர ஆகிற கம்பளன் ஒரு பரிவாரம் அறுபத்தி நான்கு படைகள் சென்று அன்று கமல்தான் மூவரை கொன்று நூற்றி முப்பத்தி ஆறு பட்ட நெல்லெல்லாம் அள்ளி வந்து விட்டீர்களே.
ஆமாம்
இதற்கெல்லாம் காரணம் யாருடைய காத்தா?
பிரபு,
இதனை உடன் பிறந்த தம்பி மேல் பழி சுமத்தி வந்தீர்கள்.
தாங்கள் தெரிவித்தம் வேண்டிக்க வேண்டும் கருணைக்கு மலகற்பனன் படைக்க பாண்டியத்தேவரிடம் நெல் கேட்ட மரபு எங்களை பார்த்து நீங்கள் யார் எவரும் வார்த்தையெல்லாம் தவறாக வார்த்தையெல்லாம் கேட்டார்கள்.
பாண்டியத்தேவர் கேட்ட இடத்தில் ஓ
பத்தன் பார்த்தீங்க முறையே, இது நம்ம கேட்ட கேள்வி அல்ல, பெரிய மகாராஜா சின்னமாசா கேட்ட கேள்வியாக தெரிகிறதே என்றுதான் கமல வீரன் தெரிவித்தேன்.
குணை நாயக்கரே, நமது பிள்ளை மகன் சொல்வதானா உண்மைதானா?
ஐயா சொல்றதெல்லாம் உண்மைதாங்க. அவர் அரண்மனையில் அவர் என்னைக்குனாச்சும் பொய் பேசியிருக்காரா?
என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
நல்லதைத்தான் பேசுவார், நன்மையைத்தான் செய்வார்.
ஓஹோ,
ஆனால் இன்னைக்கு என்னமே இப்படி வினைக்கு வந்துட்டாரு.
எப்படி?
துணைக்கு தானே அனுப்புனீங்க, அவங்களோட போய் நீங்களும் போய் கேட்டு வாங்கிட்டு வாங்க.
ஆமா,
ஏண்டு
இல்லை உங்களை பக்கவலமாக தான் அனுப்பி வைத்தேன்.
பக்கவாலமாக இருந்தாலும் ஒன்று தான், துணைக்கு வந்தாலும் ஒன்று தான். ஐயா துணைக்கு வந்தார், இப்படி வினைக்கு வருவார்னு யாருக்கு தெரியும்?
எல்லாமே ஒண்ணுதான். ஆ, என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
போய் நெல் முறையோட கேட்டோம்.
உங்க மேல பழி சுமத்துறாரு.
அவர் அப்படித்தான் சொல்லுவார். போய் முறையோட நெல் கேட்டோம்.